ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். முடிஞ்சா எனக்கு ஒரு சின்ன ஹாய் சொல்லிக்கோங்க. இன்னைக்கு நம்ம கருத பக்ஷிகள் அப்படின்ற ஒரு நெஞ்ச நெகிழ வைக்கிற ஒரு மலையாள படத்தை தாங்க பார்க்க போறோம். ஸோ கைஸ், நம்ம எத்தனையோ கதைகளை கேட்டிருப்போம். ஆனா என்னைக்குன்னா தெரு ஓரத்துல வாழ்ற மக்களோட கதைகளை கேட்டிருக்கோமா? அவங்க வாழ்க்கையில் நடக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி தெரிஞ்சிருக்கோமா? அதை தாங்க இந்த கதையில சொல்லியிருக்காங்க. தனக்கு 40 வயசு ஆகியும் இன்னும் குழந்தை பிறக்கல அப்படின்ற ஒரு வருத்தத்தோட சொர்ணான்னு ஒரு பெண்மணி, இதனாலேயே அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் தினந்தோறும் சண்டை. இப்போ இது மூலியமாவே தீர்க்க முடியாத ஒரு பயங்கரமான நோயை அந்த சொர்ணா அப்படின்ற லேடிக்கு வந்துருதுங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு அயன் பண்ற நம்ம ஹீரோவான முருகன் வராரு. முருகனுக்கு பார்வை இல்லாத ஒரு சின்ன பொண்ணு. அவங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கை எவ்வளவு கலர்ஃபுல்லா மாறுது. முக்கியமா அந்த பார்வை இல்லாத பொண்ணுக்கு பார்வை கிடைச்சதா இல்லையா, அப்படி இவங்களோட வாழ்க்கையில என்னதாங்க இருக்குன்றத இந்த கதைக்குள்ள போய் பார்த்துடலாம். இந்த மாதிரியான கதைகளை தான் நீங்க முழுசா கேட்டு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்த கதை ஜெயிச்சதுன்னா இந்த மக்களோட வாழ்க்கையும் ஜெயிக்கும். அப்படி ஜெயிக்கலனாலும் அட்லீஸ்ட் இந்த மக்களை பத்தி இவங்க படுற கஷ்டத்தை பத்தி இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரிய வருங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உள்ள வாங்க. அண்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை the வேணா கவின். நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல காமிக்கிறாங்க. அங்க நிறைய பார்வை இல்லாத நபர்கள் கண்ணுல மருந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துல தன்னோட பொண்ணுக்கும் எப்படின்னா பார்வை கிடைச்சிரும்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஒரு அப்பா காத்துக்கிட்டு இருக்காருங்க. மகளுடைய கண் பார்வையை சோதிச்சு பார்த்த டாக்டருமே உங்க மகளுக்கு வேற எதனா ஒரு கண்ணை வச்சா மட்டும்தான் பார்வை கிடைக்கும், அதுக்கு பல லட்சம் செலவாகும் அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. நம்ம ஹீரோ முருகன் ஒரு அயன் பண்ற வேலையை தாங்க பாப்பாரு. தினந்தோறும் 200 ரூபாயில இருந்து 250 ரூபாய் வரைக்கும் தான் சம்பாதிப்பாரு. பல லட்சத்துக்கு அவர் எங்கெங்க போவாரு? இப்போ அவங்க மகளுக்கு பார்வை கிடைக்கிறதுக்கு ஒரே வழி எதுனா பெரிய மனசு பார்த்து யாருன்னா தானம் பண்ணாதான். என்னதான் பார்வை இல்லைனாலும் நம்ம கயல்விழி இருக்காங்களே, பேரழகுங்க. தன்னோட அப்பாவும் முக்கியமா நம்ம முருகனுக்கு 3 பசங்க, கயலுக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா. சோ அவங்களோட பார்வையின் மூலியமா இவங்க ஒளி பெறுறாங்க. நம்ம கயலுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு தெரியுமா? நம்ம விஜய் தாங்க. ஏன்னா நம்ம கயலோட அப்பா முருகன் இருக்கார்ல, அவரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், சிதம்பரம் ஊருக்காரரு. அதனால இல்ல, கேரளால இருக்கிற எத்தனையோ மலையாளிஸுக்கும் நம்ம விஜய் தானே ஃபேவரட் ஹீரோ. அப்படி விஜயோட குரல் மட்டும் கேட்டுக்கிட்டு என்னைக்குன்னா விஜய பாத்துருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம கயலும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இங்க நம்ம கயலோட அப்பா முருகன் அவருடைய தள்ளு வண்டியில ஒவ்வொரு வீடா போய் அயன் பண்ணுவாரு. அப்படி ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து அங்க இருக்கிற நிறைய யூனிஃபார்மா அயன் பண்ணி கொடுக்குறாருங்க. அதுக்கு அந்த போலீஸ்காரங்க என்ன தெரியுமா பண்றாங்க, 10 ரூபாய் கையில கொடுக்குறாங்க. அயன் பண்ண கூலி 52 ரூபாய். அட நம்ம முருகன் தான்ப்பா, 10 ரூபாய் உனக்கு போதும், நாளை பின்ன ஹெல்ப் பண்ண எங்க கிட்ட தானே வருவ அப்படின்னு சொல்லி கேஷுவலா அனுப்பிடுறாங்க. அந்த ஊருடைய ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல ஒரு ஓலை குடிசை, அதுலதான் நம்ம முருகன் தன்னுடைய 3 பசங்களோட வாழ்வாரு. சில வருஷங்களுக்கு முன்னாடி 10,000 ரூபாய் ஒருத்தர் கிட்ட இருந்து கடன் வாங்கியிருப்பாருங்க. அதுக்கு வட்டி மேல வட்டி கட்டிக்கிட்டே இருக்காரு. இப்போ நம்ம பத்மபிரியாவை காமிக்கிறாங்க. அதே ஊருக்குள்ள கை குழந்தையோட பிச்சை எடுக்கிற ஒரு வேலையை தான் அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வெகுளியான பொண்ணுங்க. அவங்க கையில இருக்கிற குழந்தை கூட அவங்களோட குழந்தை இல்ல. ஆக்சுவலி அங்க பிச்சைக்காரங்களுக்குன்னு ஒரு யூனியன் இருக்குங்க. அங்க இருந்து இந்த குழந்தைய வாடகைக்கு எடுத்துட்டு வந்து இவங்க பிச்சை எடுப்பாங்க. அதுல இருக்கிற ஒரு கால்வாசி அமௌண்ட்டை அந்த குழந்தையோட உண்மையான அம்மாவுக்கு கொடுத்துருவாங்க. இவங்க ஒரு 150 ரூபாயில இருந்து 200 ரூபாய் வரைக்கும் தினந்தோறும் சம்பாதிப்பாங்க. எங்க பிச்சைக்காரங்க கூட பார்க்காம சில காம கொடூரங்க நம்ம பத்மபிரியாவோட இடுப்பை கிள்றதும் அவங்க கிட்ட தப்பா நடக்கிறதும் தினந்தோறும் வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம முருகன் காலையில எழுந்து தன்னுடைய 2 குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறாரு. கயல்ல ஸ்கூலுக்கு சேர்க்கலைங்க, அப்பா கூடயே வேலைக்கு வந்துருவா. முக்கியமா நம்ம கயலுக்கு பூக்கள்னா அவ்வளவு உயிருங்க. அந்த பூக்களோட வாசனையை வச்சே அது என்ன பூன்னு கெஸ் பண்ணிடும் அந்த குழந்தை. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம பத்மபிரியா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் நம்ம முருகனுடைய எதிர் குடிசையில தான் இருப்பாங்க. ராத்திரி சமயத்துல குடிசைக்கு வெளியே உட்காந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு ஆண் உட்காந்து நம்ம பத்மபிரியாவை ரொம்ப குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருக்கான். எப்படியோ மண்ணெல்லாம் வாரி அவன் மேல அடிச்சு அவன் அங்கிருந்து விரட்டி அடிக்கிறாங்க. என்னதான் நம்ம பத்மபிரியா கொஞ்சம் வெகுளியா இருந்தாலும் ரொம்ப தைரியமான பொண்ணுங்க. முக்கியமா நம்ம முருகன் மேல அவர் குடும்பத்து மேல பெரிய பாசமே வச்சிருப்பாங்க. பசங்க தாய் இல்லாம வாடுறதுனால இவங்க பிச்சை எடுக்கிற காசுல பிரியாணியும் பரோட்டாவும் தினந்தோறும் வாங்கிட்டு வந்து இந்த குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. ஆனா நம்ம முருகனுக்கு இந்த பத்மபிரியாவை சுத்தமா பிடிக்காதுங்க. கை கால்லாம் நல்லா இருந்தும் பிச்சை எடுத்து பொழைக்கிறாளே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தப்பா தாங்க அவரு பாப்பாரு. முருகன் தூங்குறாரு அவரோட ஏசி ரூம்ல படுத்துக்கிட்டு. என்னடா ஏசி ரூம்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? வராண்டால நட்சத்திரங்களை பார்த்துக்கிட்டு தூங்குறதும் ஏழைகளோட ஏசி ரூம் தானே. இப்படிதான் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய மனுஷனோட வீட்டுக்கு அயன் பண்ணலான்னு நம்ம முருகனும் வர அங்கதான் உடம்பு சரியாம இருக்கிற நம்ம சொர்ணாவை பாக்குறாரு. முன்ன சொன்னேனே, நம்ம சொர்ணாக்கு 40 வயசாகியும் குழந்தை இல்ல. இதனாலேயே புருஷன் கூட பயங்கர சண்டை. இப்போ அவங்களோட வீட்டுக்கு தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா நம்ம சொர்ணாக்கு ஒரு பெரிய நோய் இருக்கிறதுனால அவங்கள காப்பாத்த முடியாதுன்ற மாதிரியும் டாக்டர் சொல்லிட்டாரு. அதனால அவங்களோட கடைசி காலத்துல தான் நம்ம சொர்ணா இருக்காங்க. அப்படி ஒரு டைம்ல தான் ஒரு லைஃப் லைன் மாதிரி நம்ம கயல்விழிய சொர்ணா பாக்குறாங்க. குழந்தை அவ்வளவு அழகுங்க. இப்ப முருகன் காலையில இருந்து உழைக்கிறாரா, அன்னைக்குன்னு பார்த்து ஒரு 350 ரூபாய் சம்பாரிச்சிடுறாரு. குழந்தைகளை படத்துக்கு கூட்டு போயிடலாமே சொல்லிட்டு நம்ம முருகன் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் ரசிகருங்க. அப்படி சந்திரமுகி படத்துக்கும் கூட்டு போறாரு. என்னதான் 2 குழந்தைகள் படம் அமைதியா பார்த்தாலும் கயல்விழிக்கு அந்த இடத்துல நம்ம தலைவர் என்ன பண்றாரு, நயன்தாரா என்ன பண்றாங்கன்னு சொல்லி ஒண்ணு ஒன்னா விளக்கிக்கிட்டு இருக்காரு. இப்ப சொர்ணாவுடைய கணவர் ஒரு நாள் வீட்டுக்கு வராரு. சொர்ணாவை தன்னுடைய வீட்டுக்கே கூட்டு போறதா அந்த இடத்துல பயங்கரமா சண்டை போடுறாரு. ஆனா அங்க வந்தா உங்க அம்மா இன்னும் என்ன மலடின்னு சொல்லி கேவலப்படுத்துவாங்க. நானே ஆல்ரெடி லாஸ்ட் டைம்ல இருக்கேன், என்னால அங்க வந்து வாழ முடியாது, நான் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்து வரேன்னு சொல்லி நம்ம சொர்ணா அவங்களோட வீட்லயே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல திரும்பி அந்த குழந்தை கயல்விழிய சொர்ணா பாக்குறாங்க. அங்க இருக்கிற பிளவர்ஸ் கூட நம்ம கயல் விளையாடிக்கிட்டு இருக்க சொர்ணாவும் கயல் கூட சேர்ந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. கயலுக்கு இசை கேட்கறதுன்னா அவ்வளவு பிடிக்குங்க. அப்படி சொர்ணா அவங்களோட வீட்டுக்கு கூட்டு போயிட்டு புது பாட்டெல்லாம் போட்டு காமிக்கிறாங்க. நம்ம சமூகத்துல எத்தனையோ பெண்கள் நம்ம சொர்ணா மாதிரி இருக்காங்க. குழந்தை இல்லைன்னு சொல்லியே இந்த சமுதாயத்தால ஓரம் கட்டப்பட்டிருக்காங்க. அந்த வலி மத்தவங்களுக்கு புரியாதுங்க. அங்க நீங்க சொர்ணாவா இருந்து பார்த்தாதான் புரியும். இப்ப சொர்ணாவோட வீட்டுல அவங்க மனசு நிம்மதிக்காக நிறைய ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறாங்க. அதுல நம்ம முருகனும் வந்து சாப்பிடுறாருங்க. அப்பதான் முருகன் அவரோட மனைவியை எப்படி இழந்தாருன்னு சொல்றாரு. அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடிய நோய் தாக்கிருக்கோங்க. ஒரு 3000 ரூபாய் பணம் இல்லாதனால தான் அவங்க மனைவியோட உயிரை காப்பாற்ற முடியலன்ற மாதிரி கண் கலங்கி சொல்றாரு. சொர்ணா உடனே உள்ள போய் ஒரு விநாயகருடைய சிலையை கொண்டு வந்து நம்ம கையில் கிட்டியும் கொடுத்து உனக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ இந்த விநாயகரை நினைச்சுக்கோ அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு போறாங்க. இப்ப நம்ம பத்மபிரியா அவங்களுடைய குடிசையில நைட்டு தூங்கிக்கிட்டே இருக்கையில அந்த மோசமான காம கொடூர பத்மபிரியாவுடைய குடிசைக்குள்ள வராங்க. அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கவும் ட்ரை பண்றான். ஆனா நம்ம பத்மபிரியாவோட பிளஸ்ஸே அவங்களோட வாய்ஸ் தாங்க. அந்த இடத்துல ஐயோ அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்த அவன் அந்த இடத்துல இருந்து அலறி அடிச்சுக்கிட்டு போயிடுறான். இங்க இன்னொரு பக்கம் நம்ம முருகனுக்கு இன்னொரு பயங்கரமான சம்பவம் நடக்குதுங்க. அவரோட தள்ளு வண்டியை வச்சுக்கிட்டு தான் அவரோட பொழப்பே நடக்கும். ஆனா அப்படிப்பட்ட தள்ளு வண்டியை ஒரு மோசமான ரவுடி கும்பல் ஒரு நபரை கொலை பண்றாங்க. நடு ரோட்லயே அந்த நபரை போட்டு எரிக்கிறாங்க. அதுல இந்த தள்ளு வண்டியும் எரியுதுங்க. இதனால நம்ம முருகன் கையில இருந்த தொழிலும் பாதிக்கப்படுது. என்னடா பண்றதுன்னு சொல்லி முருகனும் இடிஞ்சு போய் உக்காடுறாரு. சரி, போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நம்ம நிறைய அயன் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, அங்க போய் உதவி கேட்கலான்னு பார்த்தா அவங்களும் கைவிரிக்கிறாங்க. எப்படியும் நம்ம முருகன் கொஞ்சம் கொஞ்சமா காசை சேர்த்து வச்சிருப்பாரு. அந்த காசை போட்டு ஒரு கைலாங்கடையில போயிட்டு ஒரு பழைய இஸ்திரி பெட்டியை வாங்குறாரு. இப்ப 2 நாள் ஆகியும் நம்ம முருகன் தொழில் பார்க்க முடியாதனால குழந்தைங்க பசியால வாடுறாங்க. அப்போ இந்த செடியில இருக்கிற கொய்யா பழங்களையும் நிறைய தண்ணிகளையும் குடிச்சுதாங்க அவங்க பசிய போக்கிக்கிறாங்க. முருகனோட பக்கத்து வீட்டுக்காரரு இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம்னு சொல்லி அவர் அரை வயித்துல இருந்து அவங்களுடைய சாப்பாட்டை கொண்டு வந்து முருகனோட பசங்களுக்கு கொடுக்குறாரு. ஆனா முருகன் சாப்பிடலைங்க. வைராக்கியம் உள்ளவர் உழைச்சுதான் சாப்பிடணும்னு சொல்லி அடுத்த நாள் அவரோட இஸ்திரி பெட்டியையும் ஒரு பெட்ஷீட்டையும் கொண்டு அவர் ரெகுலரா போற ஒரு வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனா அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் வேற ஒரு அயன்காரரை புடிச்சிட்டாங்க போல. எப்பா 2 நாளா ஆளையே காணோம், அதனால வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன், இதுக்கப்புறம் உனக்கு இங்க வேலை இல்லை அப்படின்ற மாதிரி முருகனையும் அங்க இருந்து கிளம்ப சொல்றாங்க. முன்ன இந்த சலவை தொழில் செய்யற ஒரு இடத்துல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவர்கிட்டயே போய் வேலை கேட்க டெய்லி 70 ரூபாய் சம்பளத்துல நம்ம முருகனையும் அவரு வேலைக்கு சேர்த்துக்கிறாருங்க. அட்லீஸ்ட் பசங்களோட பசியாச்சு போகலான்னு சொல்லி முருகனும் கஷ்டப்பட்டு உழைக்க, இன்னொரு பக்கம் நம்ம பத்மபிரியா நம்ம முருகனோட அவல நிலைமையை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி நம்ம கயல்விழியை கூப்பிட்டுக்கிட்டு பிச்சை எடுக்க போயிடுறாங்க. பார்வை இல்லாத பொண்ணு நீ பிச்சை எடுத்தா நிறைய காசு கொடுப்பாங்கன்னு சொல்லி கயல்விழியையும் பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. முருகனுக்கு எதனா ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி தான் இப்படி செய்யறாங்க. அதுல அவங்களுக்கு ஒரு 200 ரூபாய் வரைக்கும் கிடைக்குதுங்க. அதுல ருசியான மீன், நல்ல ஸ்நாக்ஸ், சாப்பாடுன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் முருகனும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்து அந்த 70 ரூபாய் சம்பளத்துல ஒரு அரிசி மூட்டையை வாங்கிட்டு வர, அப்பதான் தன்னுடைய பொண்ணு கயல்விழிய பிச்சை எடுக்க வச்சிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டு துடிச்சு போறாரு. அங்க நம்ம பத்மபிரியாவை அடிக்கவே போயிடுறாரு. இப்போ ஒரு கிணத்து பக்கத்துல உட்காந்து, பார்வை இல்லாத பொண்ணுனா அவளை பிச்சை எடுக்க தான் வைப்பீங்களா, என்னடா உலகம் இதுன்னு சொல்லி பயங்கரமா அழுகுறாருங்க. அப்பதான் அந்த பசங்களுக்கும் பிச்சை எடுக்கிறது தப்புன்னு புரியுதுங்க. அங்க நம்ம முருகனோட பசங்க பிச்சை எடுத்த காசுல வாங்கின அந்த மீனெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த சாக்கடையிலையும் கொட்டிட்டு தன்னோட அப்பா பக்கத்துல வந்து உட்காந்து ஓன்னு அழுகுறாங்க. இதுல நம்ம பத்மபிரியாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி இதுக்கப்புறம் பிச்சை எடுக்க கூடாதுன்ற ஒரு முடிவையும் பண்றாங்க. முருகன் இந்த வேலையில இருந்ததுனால கொஞ்ச நாளா நம்ம சொர்ணாவை பார்க்கவே இல்லைங்க. அதனால முருகனையும் அவங்க பொண்ணு கயல்விழியையும் சொர்ணாவோட அப்பா ஆட்டோ பிடிச்சி அவரோட வீட்டுக்கும் கூட்டு போறாரு.
அங்கதான் நம்ம சொர்ணா பெரிய மனசு பண்ணி கயல்விழி பக்கத்துல வந்து, உன்னால பார்க்க முடியாதுல்ல, ஒருவேளை உனக்கு கண் பார்வை கிடைச்சா என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரியும் கேட்க, எங்க அப்பாவை பார்ப்பேன், உனக்கு சீக்கிரமாவே உங்க அப்பாவை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம சொர்ணா சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய சந்தோஷம். என்னன்னு கேட்கும் போது தான் நான் இன்னும் கொஞ்ச நாள்ல இறந்துடுவேன், சோ என்னோட கண்ணை உனக்கு தானம் பண்றேன் அப்படின்னு நம்ம சொர்ணாவும் சொல்ல, அதை உங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலைங்க. அது நீங்க இறந்து கிடைக்கணும்லாம் இல்ல, இப்படிலாம் பேசாதீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்ல, இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்ல, எனக்கு வந்த நோய் அப்படி, பிராக்டிக்கலா திங்க் பண்ணுங்க, எல்லாமே பாசிபிள்னு சொல்லி நாளைக்கு ஹாஸ்பிட்டல் வந்துருங்க, என்னோட கண் உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி எழுதி கொடுத்துடுறேன் அப்படின்ற மாதிரியும் வர சொல்றாங்க. இப்ப இதனாலேயே ராத்திரி முழுக்க நம்ம முருகனுக்கும் சரி கயலுக்கும் சரி தூக்கமே இல்லைங்க. அதே வேளையில நம்ம முருகனாலையும் அவரோட கடனெல்லாம் அடைக்க முடியலைங்க. முருகனுடைய முதலாளி வந்து இங்க குடியார மாரிமுத்துன்னு ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட ஒரு தள்ளு வண்டி இருக்கு, அவன் குடிச்சிட்டு கிடக்கிறதுனால தள்ளு வண்டி ஃப்ரீயா தான் இருக்கு, அவன் பொண்டாட்டி கிட்ட 50 ரூபாய் கொடுத்துட்டு நீ டெய்லி அதை வாடகைக்கு கொண்டு போயிட்டு அயன் வேலையை பாத்துக்கோ அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்ப முருகனும் அந்த குடிகார மாரிமுத்தோட மனைவியை வந்து பாக்குறாரு. ஒரு 50 ரூபாய் கொடுத்துட்டு அந்த அயன் வண்டியையும் தள்ளிக்கிட்டு போறாரு. ஆனா மாரிமுத்து அங்க குடிச்சிட்டு பயங்கரமா பிரச்சனை பண்றாரு. அந்த வாடகை காசை என்கிட்ட தான் கொடுக்கணும், எனக்கு சரக்குக்கு வேணும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அவங்க பொண்டாட்டி என்கிட்ட தான் கொடுக்கணும்ன்ற மாதிரி சொல்ல, முருகன் நான் சாயங்காலம் வீட்டாண்ட வந்து யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட கொடுத்துடுறேன்னு சொல்லிட்டும் கிளம்புறாரு. முருகன் பழைய மாதிரி தொழில் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி நம்ம சொர்ணாவோட வீட்டுக்கும் வந்து அயன் பண்ண சொர்ணாவும் ரொம்ப சந்தோஷமா கயல் கூடயும் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம கயல்விழி ரொம்ப சோகமா இருக்கிறத பார்த்து சொர்ணா என்னன்னு கேட்க, இல்லக்கா நீங்க செத்துதான் உங்களோட கண்ணு எனக்கு கிடைக்கணும்னு இல்லக்கா, உங்களுக்கு உடம்பு நல்லாயிடும்க்கா அப்படின்னு கயல் கண் கலங்கி சொல்ல, இந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய மனசான்னு சொல்லி சொர்ணாவும் பெருமைப்படுறாங்க. அதே மாதிரி நம்ம முருகனும் பக்கத்துல வந்து, ஊர்ல எங்களோட குலதெய்வ கோயில் இருக்கு, அந்த கோயில வந்து வேண்டிக்கிட்டா எந்த நோய் இருந்தாலும் விளங்கி ஓடிடும் அப்படின்ற மாதிரியும் நம்ம சொர்ணாவை கூப்பிடுறாரு. நம்ம சொர்ணா எதுவுமே பேசாம அடுத்த நாள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் இவங்களை கூட்டிட்டு போறாங்க. அங்க டாக்டர் கிட்ட நான் இறந்து போயிட்டேன்னா என்னோட கண்ணு இந்த கயல்விழிக்கு தான் சொல்லி எழுதியும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம சொர்ணாவோட ஹஸ்பண்ட் சொட்டமாண்டி எனக்கு சுத்தமா பிடிக்கலைங்க. நம்ம முருகனும் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணி அடுத்த நாள் நம்ம சொர்ணாவை பார்க்கலான்னு வர, அப்ப அவங்க புருஷன் சொட்டமண்டைய வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காருங்க. என்னடா என் பொண்டாட்டி இருக்காளா செத்துட்டாளான்னு பார்க்க வந்தியா அப்படின்ற மாதிரி நம்ம முருகன் கிட்டயும் கண்டபடி பேச, அவர் கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம சொர்ணா கிட்ட, மேடம் என்னை நம்புங்க, குலதெய்வ கோயிலுக்கு போவோம், உங்க உடம்பு கண்டிப்பா நல்லாயிடும், உங்களை மாதிரி நல்ல மனுஷங்க உயிரோட வாழணும் மேடம் அப்படின்ற மாதிரியும் நம்ம முருகன் சொல்றாரு. இவர் எவ்வளவு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம சொர்ணாவும் கோயிலுக்கு வர ஒத்துக்கிறாங்க. இப்படி இவங்க எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கும் கிளம்புறாங்க. நம்ம ஹீரோவோட ஊரு தமிழ்நாட்டுல தானே. நம்ம ஹீரோக்கு சொந்தமா ஒரு வயல் இருக்குங்க. அங்க நம்ம ஹீரோவோட அம்மா இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம சொர்ணா கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இப்ப நேரா அந்த குலதெய்வ கோயிலுக்கு கூட்டு போயிட்டு அங்க ஒரு குகை மாதிரி இருக்குங்க, அதுக்குள்ள போயிட்டு வெளியே வந்தா உடம்பு நல்லாயிடும் அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. நம்ம சொர்ணாவும் அதை படி ஃபாலோ பண்றாங்க. நினைச்சு பாருங்க, நம்ம ஹீரோ நினைச்சிருந்தா கண் பார்வை தான் முக்கியம்னு சொல்லி எப்படா இந்த பொண்ணு சாவா, எப்படா நம்ம பொண்ணுக்கு பார்வை வரும்ன்ற மாதிரி கூட யோசிச்சிருக்கலாம். ஆனா ஏழைகளோட மனசு தங்கத்துக்கு சமம்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு இதுவே ஒரு பெரிய உதாரணங்க. இப்போ ஒரு நாள் ரொம்ப மோசமான ஒரு விஷயம் நடக்குதுங்க. நம்ம ஹீரோ ஊருக்கு போயிட்டு வந்ததுனால அந்த தள்ளு வண்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த மாரிமுத்தோட ஒய்ஃபும் சொல்ல, அவங்க கிட்ட எக்ஸ்ட்ராவா ஒரு 100 ரூபாய் கொடுத்து எப்படியோ அந்த தள்ளு வண்டியை வாங்கிட்டு அப்பன்னு பார்த்து பயங்கரமான மழைங்க. மழையில எப்படிங்க அயன் பண்ண முடியும்? ஒரு ஓரத்துல நிக்கிறாரு. அப்ப அந்த மாரிமுத்து நம்ம முருகனை பார்த்து, ஏண்டா என் பொண்டாட்டி கிட்ட 100 ரூபாய் கொடுத்துட்டியா, என்கிட்ட கொடுக்க மாட்டியா, ஒழுங்கா 50 ரூபாய் குடுறான்னு சொல்லி பயங்கரமா பிரச்சனை பண்ண. அந்த பிரச்சனையில அங்க இருக்கிற ஒரு பாட்டிலோட எடுத்து நம்ம முருகனோட வகுத்திலேயே குத்திடுறாருங்க. இப்ப முருகன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அவசர அவசரமா பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்க டாக்டர்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால முருகனை யாருமே மதிக்க மாட்டாங்க. பத்மபிரியாவும் அந்த இடத்துக்கு அடிச்சு பிடிச்சு ஓடி வந்து பார்த்தா உள்ள நர்ஸ் எல்லாம் உட்காந்து கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்குங்க. பத்மபிரியாவுக்கும் செம கோவம். அந்த இடத்துல தான் அவங்க யாருன்னு காட்டுறாங்க. உள்ள வந்து நாக்கு புடுங்குற மாதிரி அசிங்க அசிங்கமா 4 கேள்வி கேட்கறாங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரைக்ல இருந்த ஒரு டாக்டர் வந்து நம்ம முருகனுக்கு கட்டு போட்டு விடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே முருகனும் நல்லா குணமடைகிறாருங்க. இப்ப முருகனை பக்கத்துக்கு அந்த போலீஸ்காரரும் வராரு. முருகன் கண் முழிச்ச உடனே, என்னப்பா அந்த மாரிமுத்து மேல கேஸ் கொடுக்குறியான்ற மாதிரி கேட்க, சார் அவன் ஒரு குடிகாரன் சார், அவனுக்கும் குடும்பம் இருக்கு, ஏதோ குடிச்சிட்டு போதையில பண்ணிட்டான், கேஸ் எல்லாம் வேணாம் சார்னு சொல்லி முருகன் பெரிய மனுஷத்தனமா நடந்துக்கிறாரு. சரி கையில காசு இருக்கா அப்படின்னு அந்த போலீஸ்காரரும் கேட்க, இல்ல சார்ன்ற மாதிரி சொல்ல, அப்படியே திரும்பி நம்ம பத்மபிரியாவை இந்த போலீஸ்காரர் ஒரு லுக்கை விட்டு, சரி இந்த பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிவிடு, காசு கொடுத்து விடுறேன் அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. இப்ப பத்மபிரியாவும் காசு வாங்கறதுக்காக அந்த போலீஸ்காரரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. போலீஸ்காரர் கதவை மூடுறாரு. உள்ள சரக்கு பாட்டில்லாம் வச்சிருக்காரு. சரக்கு குடி அப்படின்ற மாதிரியே சொல்றாரு. அப்படியே கட்டாச்சுன்னா இப்ப பத்மபிரியா கையில நிறைய காசோட சிப்ஸ் பேக்கெட்லாம் வாங்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்ற மாதிரி தான் நினைக்கிறீங்க. அதுதான் இல்லைங்க, நம்ம பத்மபிரியா அங்கதான் அவங்களோட வெயிட்டை காமிக்கிறாங்க. அவங்களோட பிளஸ் என்ன, அவங்களோட வாய்ஸ். உள்ள போயிட்டு ஐயோ ஐயோன்னு சொல்லி பயங்கரமா கத்த, எம்மா எம்மா இங்க நிறைய குடும்பம் வசிக்குதுமா, என் பொண்டாட்டி வேற இப்பதான் கடைக்கு போயிருக்கா, வந்துட போறா, இந்த இங்க இருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்லி ஒரு 500 ரூபாய் கையில கொடுத்து அனுப்பிடுறாரு. சோ அது மூலியமா தான் இவங்க காசு எடுத்துக்கிட்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சொர்ணாக்கு இந்த விஷயம்லாம் தெரியாதுங்க. ஆனா அவங்க வாழ்க்கையிலேயே ஒரு நல்லது நடக்குது. அவங்க ஒரு நோயில பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த நோயில இருந்து கொஞ்சம் குணமடைஞ்சு வராங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்க அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. இப்ப முருகனும் குணமடைஞ்சு நம்ம சொர்ணாவை பார்க்கறதுக்கு நம்ம கையில கூட்டிட்டு வராரு. ஆனா நம்ம சொர்ணாவோட அப்பா அந்த இடத்துக்கு வந்து, இதுக்கப்புறம் என் பொண்ணை நீ பார்க்க வர வேணாப்பா, அவ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குணமடைஞ்சுக்கிட்டு வரா, அவளை அவ போக்குல வாழ விடு, திரும்பி உன் பொண்ணு மேல பரிதாபப்பட்டு சாகணும் இது ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட போறான்னு சொல்லி முருகனையும் அங்க இருந்து விரட்டி அடிக்கிறாரு. சோ பாருங்க, இதுதான் வாழ்க்கை. அவங்களுக்கு அவங்களோட விஷயம் கிடைச்ச உடனே தேவைப்படல பாருங்க. அதுக்கப்புறம் முருகன் நிறைய கஷ்டப்படுறாருங்க. தினக்கூலியா கூட வேலை பார்த்து பாக்குறாரு. ஆனா குடும்பத்தை சமாளிக்க முடியல. பசங்களுக்கு இப்ப ஆனுவல் எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் பேசாம நம்ம தமிழ்நாட்டுக்கே போயிட்டு நம்ம கிராமத்துல விவசாயம் பண்ணி கொஞ்சம் காசா இருந்தாலும் மன திருப்தியோட சொந்த மண்ணிலேயே வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து கேரளா விட்டும் கிளம்பலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வராரு. இந்த விஷயத்த அக்கம் பக்கத்துல எல்லாருக்கிட்டையும் சொல்றாரு. முக்கியமா பத்மபிரியா ரொம்ப சேட் ஆகுறாங்க. இப்ப அங்க இருக்க கொஞ்சம் கொஞ்சம் பொருளை வித்து அவருடைய கடன் எல்லாத்தையும் அடைச்சி ஊருக்கு போறதுக்கும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பத்மபிரியா அங்க இருந்து இவங்க கிளம்புறாங்களே, நம்ம குடும்பமே கிளம்புதே அப்படின்னு ரொம்ப சோகமா பார்க்க நம்ம பத்மபிரியா பக்கத்துல வந்து நீயும் என் கூட வரியா அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. ஒரு 4 புடவை வச்சிருப்பாங்க. அதை அந்த இடத்துல எடுத்துக்கிட்டு குடுகுடுன்னு நம்ம ஹீரோ கூடயே வந்துடுறாங்க. இப்போ இவங்க எல்லாருமே போயிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க அப்பதான் முருகனுக்கு அச்சோ நம்ம சொர்ணா கிட்ட சொல்லாமையே வந்துட்டோமே, நான் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொர்ணாவோட வீட்டுக்கும் அவர் மட்டும் தனியா வராருங்க. ஆனா அங்க ஒரு பயங்கரமான துக்க விஷயம் நடந்திருக்குங்க.
ஆமாங்க, நம்ம சொர்ணா இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து 1.5 நாள் ஆகுதுங்க. அவங்களுடைய பிணத்தை அந்த வீட்டுக்கு நடுவுல வச்சிருக்காங்க. இந்த சோகமான விஷயத்த அவங்க அப்பாவும் சொல்லி கண்ணீர் விடுறாரு. விதியை நம்மளால மாத்த முடியாதுன்ற மாதிரியே சொல்றாரு. முருகனுக்கு அங்க என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியலைங்க. இப்ப சொர்ணாவோட ஹஸ்பண்டும் வெளியே வந்து முருகனை பார்த்து கேவலமா ஒரு லுக்கை விட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. சொர்ணாவோட கடைசி ஆசை அவளோட கண்ணை உன் பொண்ணுக்கு கொடுக்கணும் தான். ஆனா அவனோட புருஷன் அதையும் நடக்க விடாம பண்ணிட்டான். இறந்து 4 மணி நேரத்துக்குள்ள அந்த கண்ணை எடுக்கணும். ஒரு தமிழனுக்கு ஒரு ஏழைக்கு அந்த கண் பார்வை போகணுமான்னு சொல்லி அவன் புருஷன் சதி பண்ணி ஆபரேஷனே பண்ண விடாம பண்ணிட்டான். இப்ப அந்த கண் பார்வையை எங்களால கொடுக்க முடியாது, ரொம்ப சாரிப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல முருகன் எதுவுமே பேசாம பெரிய மனுஷத்தனமா அந்த இடத்துல அமைதியா கிளம்புறாரு. இப்போ தன்னோட பசங்க கூடயும் பத்மபிரியா கூடயும் தன்னோட ஊரை நோக்கி போக கயல்விழியும் சொர்ணாக்காவை பாத்தீங்களா எப்படி இருக்காங்கன்ற மாதிரி கேட்க அவங்களுக்கு எல்லா நோயும் சரியாயிடுச்சு, நீண்ட ஆயுளோட இருப்பாங்கன்ற மாதிரி சொல்ல கயல்விழி அந்த சின்ன குழந்தைக்கு புரியுது நம்மளுக்கு இந்த கண் பார்வை வராதுன்னு சொல்லி இப்போ அந்த பஸ்ல தன்னோட கையை நீட்டி எதையோ புடிச்சுக்கிட்டே வர என்னமா பிடிக்கிறன்ற மாதிரி கேட்க காத்த புடிச்சுக்கிட்டு இருக்கம்பா அப்படின்ற மாதிரி நம்ம கயல் சொல்றாங்க. காத்த யாராலையும் பிடிக்க முடியுமா என்ன? முடியாதுல்ல. அப்படிதான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம நினைச்ச நிறைய விஷயங்களை அடைய முடியாது. அதுக்காக சோர்ந்து போகாம அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லி இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையும் இனிதாகுங்க. ஸோ இந்த கதை மூலியமா நம்ம லைஃப்ல கத்துக்க வேண்டியது, நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லைனாலும் நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு எப்படி சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லிதாங்க. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நம்ம முருகனோட பசங்களே மற்ற பசங்க கூட தான் படிக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் தன்னோட அப்பா கிட்ட வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி எதுவுமே கேட்டதில்லை. முக்கியமா அப்பாவோட கஷ்டம் புரிஞ்சு அவங்களுக்கு வந்த மீனை கூட சாக்கடையில கொட்டினாங்க. அப்படி குழந்தைகளும் பேரண்ட்ஸை புரிஞ்சுக்கிட்டு சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்தா என்னைக்குனா ஒரு நாள் வெற்றி கிடைச்சிரும், நம்ம வாழ்க்கை முன்னேறிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகலாம். ஸோ இதை ஒரு நல்ல படத்தை கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்ற விஷயத்த கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ அடுத்து இன்னொரு ஷார்ட்டான ஒரு மூவியை பார்த்துடலாம். போற படத்துடைய பேரு ஜஹான். முகேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் இருக்காருங்க. அவருக்கு யமுனா அப்படின்னு சொல்லி ஒரு அன்பான காதலி. காதலின்னு சொல்றதை விடவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட காதல் மனைவின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் சிட்டில இருக்கிற ஒரு பழைய வீட்டை வாடகை எடுத்து அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்ப அந்த முகேஷ் பையனும் அங்க இருக்கிற ரேடியோவை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. காலங்காத்தாலேயே ஒரு மோசமான செய்தி. ஊருக்குள்ள சாதி வித்து சாதி காதலிச்சு வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு புது தம்பதி ரொம்ப மோசமான முறையில இறந்து கிடக்குறாங்க. அவங்களுடைய ரெண்டு உடம்பும் ஒரு பிளாஸ்டிக் பேக்ல இருக்கு. ஏதோ ஒரு சாக்கடை ஓரத்துல அவங்களுடைய பிணத்தை தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்கன்ற மாதிரியான செய்திகள்லாம் அந்த இடத்துல உலா வந்துகிட்டு இருக்குங்க. டேய் எப்பா ராசா, காலங்கத்தாலே இப்படி ஒரு நியூஸா, ஏன்டா சாவடிக்கிற, ஆஃப் பண்ணாத அப்படின்ற மாதிரி அங்க இருந்து நம்ம யமுனாவும் கத்த, முகேஷும் அந்த இடத்துல நம்ம யமுனாக்கு பிடிச்ச ஒரு சாங்க போடுறாருங்க. இப்போ யமுனாவோட முகத்துல ஒரு சின்ன சிரிப்பு. தன்னுடைய புது மனைவியை சந்தோஷப்படுத்திட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட முகேஷும் யமுனாவை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாரு. நம்ம யமுனாவும் அதே மயக்கத்துல அப்படியே தூங்கலான்னு பார்க்க அப்பதான் வீட்டுல அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது ஞாபகத்துக்கு வருதுங்க. அவசர அவசரமா எழுந்துக்கிறாங்க. அப்பதான் காலையில கேட்ட அந்த நியூஸை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம ஊர்லலாம் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் ரொம்பவும் அதிகமாகிட்டே இருக்கு. சும்மா சாதி மதம்னு பிரிச்சு பிரிச்சு பார்த்து காதலர்களை வாழவே விட மாட்டாங்க. இதுக்காகவே நம்ம ஊர்ல எதனா ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அப்பதான் அந்த ஒரு ஜன்னல் ஓரத்துல இருந்து வெளியே ஏதோ கட்சிக்காரங்க பிரச்சாரம் பண்ணிக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த சவுண்ட் எல்லாம் வருதுங்க. உடனே நம்ம ஹீரோயின் கோவப்பட்டு அந்த ஜன்னலை டப்புன்னு மூட போறாங்க. ஏய், நம்மளே வாடகை வீட்டுல இருக்கோம், இப்படி ஜன்னலை டப்புன்னு மூடுறது, பொருளை டக்கு டக்குன்னு கீழே வைக்கிறதெல்லாம் ஹவுஸ் ஓனருக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், நம்மள ஒரு வழி பண்ணி இந்த வீட்டை விட்டே வெளியே அனுப்பிடுவான். நம்ம எப்படி கல்யாணம் பண்ணிருக்கோம் தெரியும்ல, அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் சைலண்டா வாழ பழகுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுல நம்ம ஹீரோயினுக்கு கோவம் வந்துருதுங்க. நம்ம ஹீரோ மேல கோச்சுக்கிட்டு ஒரு ஓரத்துல போய் உட்கார்றாங்க. ஆனா நம்ம ஹீரோ அவரோட அன்பாலேயே தன்னோட மனைவியும் சமாதானப்படுத்தி இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து காஃபி எல்லாம் போடுறாங்க. அப்பதான் அங்க இருக்கிற ஒரு ஜன்னல் ஓரத்துல இருந்து எதிர்க்க இருக்கிற கறிகடையை பாக்குறாங்க. கறி வெட்டுறதை பார்க்கும் போதோ நம்ம ஹீரோயினோட மனசுல ஏதோ ஒரு விஷயம் படுதுங்க. கறி வெட்டுறதுக்கும் அவங்க வாழ்க்கைக்கும் பெரிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னு கிளைமேக்ஸ்ல உங்ககிட்ட சொல்றேன், தொடர்ந்து கேளுங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் அவங்க காலேஜ் டேஸ் எல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்க, அப்ப யூசப்னு ஒரு பையனை அவங்க லவ் பண்ணிருப்பாங்க. சும்மா விளையாட்டுக்கா தன்னோட கணவர்கிட்டயும் உன்னை விட அந்த யூசஃபே பெட்டர் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோக்கும் பயங்கர கோவம் வந்துருதுங்க. நம்ம ஹீரோயினும் அங்க ரொம்ப சாரி கேக்குறாங்க. இப்ப ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலான்னு பக்கத்துல போக அப்ப அந்த இடத்துக்கு ஒரு குடும்பம் வருதுங்க. இப்ப வீட்டுல இருக்க எல்லா பொருட்களும் காணாம போயிடுது. முக்கியமா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் காணாம போயிடுறாங்க. அப்படியே வீடு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இப்ப இந்த வீடு வாடகைக்கு விடப்படும் அப்படின்ற மாதிரி வெளியே போர்டு போட்டிருக்க உள்ள ஒரு புரோக்கர் ஒரு குடும்பத்தை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டையும் சுத்தி காமிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த குடும்பம் சுத்த வெஜிடேரியனுங்க. ஆனா எதிர்க்கையே கறிக்கடை இருக்கிறதுனால இந்த வீடை சூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் சந்தேகப்படுறாங்க. இப்பதான் அந்த புரோக்கர் அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு ஆணை தனியா கூட்டிட்டு வந்து உன் பொண்டாட்டி கிட்ட சொல்ல மாட்டியாயா, ஊருக்குள்ளேயே ரொம்ப கம்மியான ரெண்டுக்கு இந்த வீடு தான் கிடைக்குது. அதுவும் எதனால கம்மியான ரெண்ட் கொடுக்குறாங்க, இந்த வீட்டுல இருந்த ஒரு சோடி செத்து போச்சு, அதனால தான் கம்மியா ரெண்டுக்கு விடுறாங்க. சும்மா எப்படின்னா உன் பொண்டாட்டியை கன்வின்ஸ் பண்ணி இந்த வீட்டையே புடிச்சுக்கோ, இல்லைன்னா சிட்டிக்குள்ள உனக்கு இந்த ரெண்ட்ல எங்கேயுமே வீடு கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ அவங்களும் யோசிச்சு முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. இப்பதாங்க அந்த ட்விஸ்ட பிரேக் பண்றாங்க. அங்க ஒரு சோடி செத்து போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த சோடி வேற யாரும் இல்லைங்க, முன்னாடி காமிச்ச நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் தாங்க இறந்து போயிருப்பாங்க. இப்பதான் இன்னொரு ட்விஸ்டையும் அங்க ரிவீல் பண்றாங்க. ஓப்பனிங்ல ரேடியோல ஒரு நியூஸ் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கேட்டிருப்பாங்கல்ல, அது அவங்களுடைய நியூஸ் தாங்க. ஜாதி வித்து ஜாதி கல்யாணம் பண்ணதுனால இவங்கள தான் ரொம்ப மோசமாவே கொலை பண்ணி ஒரு பிளாஸ்டிக் கவர்லயும் போட்டு வச்சிருப்பாங்க. அதுவும் இவங்களை கண்டந்துண்டமா வெட்டியிருப்பாங்க. அதனால தான் நம்ம ஹீரோயின் அந்த கறிகடையை பார்க்கும் போதோ அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருக்கோங்க. இதை எல்லாத்தையும் அந்த இடத்துல காமிக்கிறாங்க. என்னதான் அந்த இடத்துல இவங்க இறந்து போயிருந்தாலும் அதே வீட்டுல தான் இவங்களோட வீடா நினைச்சு இறந்ததுக்கு அப்புறமோ ஒரு ஆத்மாவாவோ ஒரு பேயாவோ அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி இந்த கதையை ஒரு வித்தியாசமான கோணத்துல காமிச்சிருப்பாங்க. கௌரவ கொலை பண்றது இன்னமும் தொடர்ந்துகிட்டே தாங்க இருக்கு. ஸோ இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.